ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர mahaperiyava சரணம். அனைவருக்குமே வணக்கம். நாம காலையில எழுந்த உடனேயே முக்கியமா நம்ம கண்கள் இரண்டு கண்களையும் திறக்கிறதுக்கு முன்பாக நீ இந்த ஒரே ஒரு மந்திரத்தை, இந்த ஒரு கடவுளை நினைச்சிட்டு இந்த ஒரு வார்த்தையை மட்டும் நீ கூறிட்டு அதுக்கப்புறமா நீ பெட்ல படுத்திருந்தாலும் சரி, அல்லது தரையிலையோ பாயிலையோ எங்கு படுத்திருந்தாலும் அதுக்கப்புறமா நீ வந்து காலை வந்து தரையில வைக்கணுமா. முக்கியமா நம்ம தூங்கும் பொழுது நம்ம வந்து வெறும் தரையில வந்து படுக்கக்கூடாதாங்க. கீழே போர்வையோ அல்லது பாயோ அல்லது பெட்ஷீட்ல தான் படுக்கணுமா. நம்ம கால் வந்து தூங்கும்போது தரையில படுச்சு அப்படின்னா நமக்கு கர்மாக்கள் வந்து அதிகமாகி கொண்டே தான் இருக்குமா. அதே நேரத்துல நம்ம பெட்ஷீட்டை விட்டு இறங்கும் பொழுதோ பாயை விட்டு இறங்கும் பொழுதோ நம்ம காலை கீழே வச்ச உடனே தான் நம்மளோட கர்மாக்கள் வந்து தொடங்க ஆரம்பிக்குமா. அது வரைக்கும் நம்மளோட கர்மாக்கள் தொடங்காமல் தான் இருக்குமா. அப்படி நமக்கு இருக்கக்கூடிய கர்மாக்கள் அந்த ஒரு நாள்ல நமக்கு வராம இருக்கிறதுக்கு முதன்மை கடவுளாக பிள்ளையார் நம்ம கூடவே இருந்து அந்த கர்மாக்களை அழிப்பதற்கு நீங்க காலையில எழுந்த உடனே இந்த ஒரு வார்த்தையை மட்டும் கூறிட்டு வரணுமா. அப்படி நீங்க இந்த ஒரு வார்த்தையை மட்டும் கூறிட்டு வந்துட்டாலே போதுமாங்க. நீங்க இன்றைய நாள்ல உங்களுக்கு வர இருக்கின்ற எல்லா வித பிரச்சனைகளிலும் இருந்து ஒட்டுமொத்த பிரச்சனைகளையுமே நிப்பாட்டி வச்சிருவாராம் பிள்ளையார். உங்க கூடவே இருந்து பிரச்சனைகள் வரத்தான் செய்யும், இருந்தாலும் அந்த பிரச்சனைக்கு ஒரு வழியையும் இவரே வந்து காட்டி விட்டுருவாராங்க. பிரச்சனையே இல்லாம இருக்கிறது யாரு தான் இருக்கா? அப்படி நமக்கு வருகின்ற எல்லா வித பிரச்சனைக்கும் ஒட்டுமொத்த பிரச்சனைக்குமே ஒரு தீர்வை வந்து பிள்ளையார் வந்து நமக்கு வந்து காட்டுவாராம். இதுக்கு நீங்க காலையில எழுந்த உடனே உங்களோட கண்களை வந்து திறக்கிறதுக்கு முன்பாகவே நீங்க பிள்ளையாரை நினைச்சிட்டு இந்த ஒரு இந்த ஒரு மந்திரத்தை நீங்க கூறிட்டு தான் பாயை விட்டு இறங்குமா. அப்படி கண்களை வந்து திறந்தாலும் பரவாயில்லை, நம்ம பாயை விட்டு எழுந்துறதுக்கு முன்னாடி நம்ம இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் கூறினாலே போதுமா. நீங்க கூறிட்டீங்க அப்படின்னா சிவ குடும்பமே உங்கள் கூடவே இருந்து அந்த ஒரு நாள் முழுக்க உங்களுக்கு என்ன வித பிரச்சனைகளும் வராமல் உங்களை காப்பாத்துமாம். இதே போல நீங்க தினசரி பிள்ளையாரை நினைச்சிட்டு நீங்க பண்ணிட்டு வாங்க. இந்த ஒரே ஒரு செயலை மட்டும் கண்டிப்பா உங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் எந்த ஒரு பிரச்சனையும் வராம இருக்குமா. நீங்க இதை மட்டும் பண்ணா மட்டும் போதாது, முடிந்தவரை உங்களால் முடிந்த முடிந்தவரை முடியாதவருக்கு நீங்க வந்து உதவி பண்ணணுமா. முடியாதவருக்கு மட்டும்தான் உதவி பண்ணணும்னு கிடையாது. வாயில்லா ஜீவன்கள் வந்து இருக்கும் அல்லவா, உயிரினங்கள், அதுக்கும் உங்களால முடிஞ்ச பொருட்களை நீங்க தானமா சாப்பிடுவதற்காவது நீங்க வந்து வழங்கணுமா. இப்ப நீங்க வழங்கிட்டு வந்தாலே போதுமா, உங்களுக்கு இருக்கிற பாவங்கள், நீங்கள் செய்த பாவமும் தவறும் அனைத்துமே திருந்துருமா. நீங்க பிள்ளையார முழு மனதுடன் நினைத்து ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கம் கணபதியே நமக என்கிற மாதிரி இதை வந்து ஒன்பது முறை நீங்க வந்து கோரணுமா. இப்படி நீங்க ஒன்பது முறை கூறிட்டாலே போதுமா, பிள்ளையார் உங்க கூடவே இருந்து அன்றைய ஒரு நாள்ல உங்களுக்கு வருகின்ற எல்லா வித பிரச்சனையும் பிள்ளையாரே பார்த்துக்கிடுவாராம். எனவே தவறாம பிள்ளையாரை முழு மனதுடன் நினைத்து கொண்டு பெரியவா கூறிய இந்த ஒரு பரிகாரத்தை நீ பண்ணு, உனக்கு கட்டாயம் உனக்கு அன்றைய நாள்ல எல்லா வித பிரச்சனைகளும் தீரும், உனக்கு வர்ற கர்மாவும் கழியும் அப்படிங்கிற மாதிரி பெரியவா அவர்கள் கூறியிருக்கிறார். எனவே தவறாம நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள்.